சேலம் பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேலமில் அனைத்து வசதிகளுடன் கூடிய ஒரு அழகான 3 BHK வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கான ஒரு சரியான வீடு தான் இந்த வீடு. ப்ராப்பர்ட்டி டீட்டெயில் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சேலம் பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். வாங்க டீட்டெயில் எல்லாமே ஒன்றா ரிவ்யூ பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டினுடைய ஒரு அழகான போர்ட்டிகோ தான் பார்த்துட்ருக்கோம். போர்ட்டிகோ வால் ஃபுல்லாகவே உங்களுக்கு எல்லா பக்கமே டைல்ஸ் வந்து லே பண்ணியிருக்காங்க. ஒரு அழகான டிசைனில் ஃபுல்லாக கவர் பண்ண ஒரு அழகான போர்ட்டிகோ. இந்த வீடு எப்படி பிளான் பண்ணியிருக்காங்கன்னா 1120 சதுரடி லேண்டில் 1500 சதுரடின்னு கிழக்கு திசை பார்த்த மாதிரி உங்களுக்கு 3 BHK கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் பியூர் டிக்கெட்டில் கொடுத்துருக்காங்க. ஒரு யூனிக்கான டிசைனில் கிழக்கு திசை பார்த்த மாதிரி மனையில் மெயின் டோரும் கிழக்கு திசை பார்த்த மாதிரியே கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் கிராஸ் பண்ணி உள்ளே என்டான உடனே நம்மளுக்கு ஒரு அழகான லிவிங் ஏரியா கிடைக்குது. Living area one side wall ஃபுல்லாகவே அழகான டிவி கேபினட் கொடுத்துருக்காங்க. வித் ஷோகேஸ் யூனிட்டோட ஸ்டோரேஜ் கேபினட்டோட கொடுத்துருக்காங்க. லிவிங் ஏரியா சீலிங்கில் பாக்ஸ் டைப்பில் ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணி அதில் ஸ்பாட் லைட் அண்ட் ஸ்ட்ரிப் லைட்டை ஃபிட் பண்ணியிருக்காங்க. பார்க்குறக்கே ஒரு கிராண்டான லுக்காக இருக்குது. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீடு வாங்கினதுக்கு அப்புறம் எந்த ஒரு செலவுமே உங்களுக்கு இருக்காது. மொஸ்கிட்டோ நெட்டு வரைக்கும், சிசிடிவி கேமரா வரைக்கும், சிம்னி வரைக்கும் எல்லாமே ஆல்ரெடி அவங்க ஃபிட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு மொஸ்கிட்டோ நெட்டு எல்லா விண்டோஸ்க்குமே மொஸ்கிட்டோ நெட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு பூஜா ரூம் செப்பரேட்டாக பூஜா ரூம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஸ்பேசியஸான கிச்சன் ஏரியா தான் பார்த்துட்ருக்கோம். ஃபுல்லி மாடல் கிச்சனாக கொடுத்துருக்காங்க. ஒரு கிச்சனுக்கு தேவையான அனைத்து வசதிகளுமே செஞ்சுருக்காங்க. Base cabinet, over head cabinet, loft cupboard எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்ஓக்கு உண்டான வாட்டர் கனெக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. எக்ஸிட் ஃபேன் இன்ஃபில்டாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்னியும் கொடுத்துருக்காங்க. முன்னே நம்ம சொன்ன மாதிரி இந்த வீட்டுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒர்க்கு நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை. மாடலர் கிச்சனாக கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் மாடர்ன் கிச்சனாக கொடுத்துருக்காங்க. ஹேண்ட்லிங் எல்லாமே ப்ரொஃபஷனலாக கொடுத்துருக்காங்க. நல்லா குவாலிட்டியான இன்டீரியர் ஒர்க்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. மெயினாக இந்த வீட்டில் வந்து மாடலர் கிச்சன், கபோர்ட் ஒர்க் எல்லாமே ஒரு ஹைலைட்டான விஷயமா அமைஞ்சிருக்கு.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது master bedroom, ground floor first master bedroom. இதுலேயும் உங்களுக்கு கபோர்டு வார்ட்ரோப் ஃபுல்லாமே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கலர் காம்பினேஷனில் தனியாக உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் வந்து உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூமோடு அமைஞ்சிருக்கு. ஆக்சுவலாக இதில் வந்து 3 பெட்ரூம் இருக்குது. 3 பெட்ரூமே அட்டாச்சாக கொடுத்துருக்காங்க. செகண்ட் பெட்ரூம் போகிறதுக்கு முன்னாடியே ஒரு வாஷ் பேஷன் ஏரியா கொடுத்துருக்காங்க. வித் மிரர் ஃபினிஷிங்கோட கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூம் உங்களுக்கு கபோர்டு வார்ட்ரோஃபும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் வந்து நம்ம கெஸ்ட் பெட்ரூம், ஒரு சில்ட்ரன் பெட்ரூமை கூட யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த பெட்ரூமும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் கபோர்டு எல்லாமே, ஸ்டோரேஜ் கபோர்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறக்கான ஸ்டேர் கேஸ் கீழே ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க இந்தியன் டைப்பில். அதுக்கு கீழேயே ஸ்டேர் கேஸ் கீழே நீங்கள் வந்து சிலிண்டர் வெளியே வச்சு ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. வால்வ் வந்து உள்ளே வந்துடும். யூபிஎஸ் எல்லாமே இந்த இடத்துல நீங்கள் வச்சுக்க முடியும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறக்கான ஸ்டேர் கேஸ் லைட் செட்டிங்கோட அழகாக கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக லே பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். ஸ்பேசியஸான ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஒரே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்து பேலன்ஸ் இருக்கிற இடத்த எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரளா டைப்பில் உங்களுக்கு ரூஃபிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு லைட் செட்டிங்கோட ஃபேன் செட்டிங்கோட அழகாக கொடுத்துருக்காங்க. இது ஓப்பன் சர்வீஸ் ஏரியா உங்களுக்கு. இந்த டோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின் வச்சுக்கிற மாதிரி ஒரு ப்ரொவிஷன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயும் நீங்கள் வாஷிங் மிஷின் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் உங்களுக்கு வாஷிங் மிஷின் வச்சுக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஃப்ளோர் போகிறக்குண்டான படி மேலே வச்சுருக்காங்க.
சேலமில் அனைத்து வசதிகளும், சேலம் கன்னங்குறிச்சியில் அனைத்து வசதிகளும் உள்ளடக்கிய ஒரு அழகான 3 BHK தனி வீடு. கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நம்மளுடைய சேனல் நேயர்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது தேர்டு பெட்ரூம். இதுவும் உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம், அட்டாச்சு பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தோம் இல்லைங்களா, சேம் அதே செட்டப்பை மேலே கொடுத்துருக்காங்க. லேண்டு பில்டிங் ரெண்டுமே அப்ரூவல் இருக்குது. லோன் போகிறவங்க தாராளமாக லோன் போய்க்க முடியும். இந்த ப்ராப்பர்ட்டி எக்ஸாக்ட் லொக்கேஷன் சேலம் கன்னங்குறிச்சியில் அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி தேவை இருக்கிறவங்க கால் பண்ணி விசிட் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி வாங்க வர்றதுக்கு முன்னாடி லோனில் வர்றோமா கேஷில் வர்றோமா அப்படிங்கிறத வந்து கரெக்டாக பிளான் பண்ணிட்டு வாங்க. லோனில் வர்ற மாதிரி தான் உங்களோட எலிஜிபிலிட்டி எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டி மீண்டும் அடுத்தடுத்து சந்திப்போம். வணக்கம்.